ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ipl திருவிழா முடிவுக்கு வருது. நாளையோட ஃபைனலில் ரெண்டு அணிகளுமே மிகவும் சிறப்பாக விளையாடி, ஆர்சிபியும் சரி பஞ்சாப் கிங்ஸும் சரி ரொம்ப கஷ்டப்பட்டு சிறப்பாக விளையாடி ரெண்டு அணியுமே வந்து ஃபைனலுக்கு வந்திருக்காங்க. ஸோ that இந்த ஃபைனலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஓகே, let's வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து ஒரு எல்லா ஐபிஎல்லோட இந்த ஐபிஎல்லுக்கு ஒரு மிகச்சிறந்த சிறப்பு அம்சம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்குமே கப்பு அடிக்காத ஒரு ரெண்டு டீம் ஃபைனலில் மோத போகிறாங்க. அது மிகப்பெரிய எக்ஸ்மே ஒரு மிகப்பெரிய எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் ரெண்டாவது விஷயம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆர்சிபி இந்த வாட்டி கப் அடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு rcb fans கிட்டத்தட்ட அவங்கள எல்லாருமே ட்ரோல் பண்ணுறது, குருசாமி ஆயிடுவீங்களா அந்த வருஷம் அப்படின்றது தான். பதினெட்டு வருஷமாக விளாட்றீங்க, ஆனால் ஒரு கப்பு கூட அடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அதே போல் பஞ்சாப்பும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கப் அடிக்கலை. அவங்களும் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து பேச போகிற டீம் எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆர்சிபி பற்றி பேசிடுவோம், அப்புறமா பஞ்சாப்பை பற்றி பேசலாம். ஆர்சிபி பற்றி பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்சிபியோட பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா virat kholi தாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இருந்தாலும் சரி, இல்லை சேஸ் பண்ண போகிறதா இருந்தாலும் சரி, virat kholi வந்து ஒரு பால் டு பால் ரன் எடுத்துகிட்டு, அதாவது பாலுக்கு பால் ரன் எடுத்துகிட்டு ஸ்டில் கான்ஃபிடன்ஸாக நின்னா போதும் ஒரு பக்கம். மறுபக்கம் இருக்கிறவங்க எல்லாமே ஒரு அப்பர் ஹேண்டடாக எடுப்பாங்க. ஐ மீன் ரொம்ப ஸ்ட்ராங்காக விளாடுவாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோலி இருக்கார், கோலி பார்த்துப்பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். ஸோ that RCB win பண்ணுறதுக்கு கோலியோட பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஒன்று. ரெண்டாவது விஷயம், ஓப்பனிங் வந்து ஃபில் சால்ட் இருக்கார்ல, அவர் மட்டும் ஒரு ஐம்பது அறுபது ரன் அடிச்சிட்டாலே, அவர் ரொம்ப குயிக் ரன்னர், ஐ மீன் நல்ல ஒரு ரன் ரேட் வச்சுருக்காரு, ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் அடிப்பார், நல்ல hitter. So that Phil Salt Virat Kohli opening combination ஒரு எயிட்டி ப்ளஸ் ரன் அடிச்சிட்டாங்க, இல்லை பவர் பிளே ஓரளவுக்கு நின்றுட்டாங்க அப்படின்னா ஆர்சிபி கொஞ்சம் ஒரு நல்ல margin, I mean first batting எடுத்தாலும் சரி, இல்லை செகண்ட் பேட்டிங் சேஸ் பண்ணாலும் சரி, ஒரு மார்ஜினில் மார்ஜின் ஆஃப் ஸ்கோர் செட் பண்ணுறதுக்கும் சரி, இல்லை சேஸ் பண்ணுறதுக்கும் சரி கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த டீமில் மயங்க் அகர்வால் இருக்கார். மயங்க் அகர்வாலோட ரோல் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவர் எந்த டவுன் வேணாலும் விளாடுவார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தினேஷ் கார்த்திக் கூட லாஸ்ட் டைம் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார் மயங்க் அகர்வாலை பற்றி. ஆக்சுவலாக மயங்க் அகர்வால் வந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேன், அவர் வந்து தியாகம் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக அவர் எந்த டவுனில் வேணாலும் விளையாடுறதுக்கு ரெடியாக இருக்கார், நல்ல பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை தான் நம்மளும் சொல்கிறோம் ஆப்வியஸாக. மயங்க் அகர்வால் ஒரு நல்ல பிளேயரு, எந்த டைமில் எங்கே இறக்கி விட்டாலும் விளாட்றாரு. இது ஒரு ப்ளஸ் ஆர்சிபிக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கேப்டன் ரஜித் பட்டிதார், அவரை பற்றி சொல்லணும்னா ஓரளவுக்கு நல்லாவே கேப்டன்சி பண்ணியிருக்காரு இந்த வருஷம் அப்படின்னே சொல்லலாம். தினேஷ் கார்த்திக் சொன்ன மாதிரி சென்னை டீமில் எவ்வளோ பெரிய ஸ்பின்னர்ஸ் இருந்தாலும் எங்கள் டீமில் பெஸ்ட்டு ஸ்பின்னரை ஸ்பேஸ் பண்ணக்கூடிய பேட்ஸ்மேன் எங்கள் டீமில் தான் இருக்காங்க. அவர் சொன்னது யாருன்னா ரஜித் படிதாரை பற்றி தான். ரஜித் படிதார் ஸ்பின்னர்ஸை வந்து ரொம்ப ஈஸியாக ஆடுவார். ஸோ that அது மிகப்பெரிய பலம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லியாம் லிவிங்ஸ்டன். லிவிங்ஸ்டனுக்கு எப்படின்னா பட்டா பாக்கியம் படம்லாம் லேகியம், நம்ம ஸ்ரீகாந்த் சொல்கிற மாதிரி தான். லிவிங்ஸ்டனுக்கு பால் பட்டுது அப்படின்னா ஒரு குயிக்காக ஒரு fifteen to sixteen run, I mean ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது ரன் அடிச்சிருவார். ஒரு ஃபிஃப்டிலேருந்து செவன்ட்டி ரன் வரைக்குமே குயிக்காக சேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஐ மீன் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவர் நல்ல ஸ்ட்ரைக்கர். ஸோ that இந்த மாதிரி பிக் ஹிட்டர்ஸ் இருக்கிற வரைக்கும் ஆர்சிபிக்கு மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா கீப்பர், அவரை பற்றி சொல்லியே ஆகணும். லாஸ்ட் ஒரு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா சித்தேஷ் சர்மா யாருண்டா கேப்டனாக போட்டீங்க அப்படின்னு நிறையா ட்ரோல் பண்ணியிருந்தாங்க அந்த மேட்ச்சுக்கு முன்னாடி. அது எல்லாத்துக்குமே தன்னோட பேட்டால் பதில் சொன்னார் அப்படின்னு சொல்லலாம். ஒரு எயிட்டி ப்ளஸ் ரன் அடிச்சிருந்தார், ரொம்ப சிறப்பாகவும் விளாண்டார், கேப்டன்சியும் பக்காவாக பண்ணியிருந்தார் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரொமாரியோ ஷெப்பர்ட், இவர் ஒரு ஆல்ரவுண்டர். இவர் நாலு ஓவர் போடலனாலும் அட்லீஸ்ட் ஆர்சிபி அப்பப்போ யூஸ் பண்ணிக்கிறாங்க, ஒரு ரெண்டு ஓவர் ப்ளஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இது ஒரு நல்ல கால் தான். ரொமாரியோ ஷெப்பர்டை பொறுத்த அளவுக்கு ஆர்சிபிக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருந்துகிட்ருக்காரு. குருணால் பாண்டியா, குருணால் பாண்டியாவை பொறுத்த அளவுக்கு ஒன்று ரெண்டு போச்சுன்னா அதிகமாக போயிடும், இல்லைனா பயங்கரமாக ஜொலிச்சிருவார். ஒரு நாலு விக்கெட்டு மூணு விக்கெட்டு அந்த மாதிரி எடுக்கிறாரு. ஸோ குணால் பாண்டியாவும் ஒரு நல்ல ஆல்ரவுண்டராக அந்த டீமுக்கு இருந்துட்டு வர்றாரு, அதில் மாற்று கருத்து இல்லை. அதுக்கப்புறமா பேச போகிறது நம்ம பவுலர்ஸ் தான். இந்த நாலு பவுலர் இப்போ நம்ம பேச போகிறோம். இந்த நாலு பவுலருமே ஆர்சிபியோட தூண்கள் அப்படின்னு சொல்லலாம். இதில் டாப் இந்த லிஸ்ட்னு யார் சொல்லணும்னா ஜாஸ் ஹஸ்லிவுட் தான். ஆக்சுவலாக அவர் ஃபைனல் வரமாட்டார் அப்படி இப்படின்னு என்னென்னமோ ஏதோ நடந்தது. பட் ஆனால் பரவாயில்ல, காயத்தோடு போனார், என் டீமுக்காக நான் திரும்ப வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளே ஆஃப் மேட்ச்சில் உள்ளே வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மூணு விக்கெட் எடுத்திருந்தார். சிறப்பான பந்து வீச்சு அப்படின்னே சொல்லலாம். ஹஸ்லிவுட் அந்த மேட்சை நம்ம கைவசம் ப ஆசி அதை மீன் பஞ்சாப் கிங்ஸை வந்து நூறு ரனில் கட்டுப்படுத்தல ஹஸ்லிவுட்டோட பங்கு மிகப்பெரியது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா நம்ம பேச வேண்டியது புவனேஷ்குமார். புவனேஷ்குமார் வந்து ஒரு கன்சிக்யூட்டிவாக, ஐ மீன் எப்படி சொல்கிறது, ஒரு கன்சிக்யூட்டிவாக வந்து ரம் ரொம்ப ரொம்ப கம்மியான ரன்னு கொடுத்து ஒரு சில விக்கெட்டை டேக் பண்ணுறாரு. அவர் ரொம்ப ப்ரெஷர் போடுறாரு பேட்ஸ்மேன் மேலே. ஸோ that அவர் ஒரு பக்கபலமாக இருக்கார் ஆர்சிபிக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா யாஷ் தயால், அவரும் முக்கியமான ஒரு சில மேட்ச்சில் முக்கியமான விக்கெட் எடுத்திருக்காரு. நல்ல பந்து வீச்சுனே சொல்லலாம். சம்டைம்ஸ் அவர் ஓவரில் ரன்னு கொஞ்சம் அதிகமாக போகுது. ipl பொறுத்த அளவுக்கு பவுலர் அடி வாங்குவாங்க தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஸோ that Yash தயாலும் ஒரு நல்ல கால், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முக்கியமாக அடுத்த ஒரு பவுலர் சொல்லணும்னா சுயாஷ் சர்மாவை சொல்லலாம். எப்போல்லாம் டீமுக்கு தேவையோ அப்போல்லாம் விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு. நல்ல சூப்பராக turn and track, I mean turning ட்ராக்ஸ்லாம் அவரை விட்டுனா கண்டிப்பாக விக்கெட் நிறைய எடுக்கிறாரு. ஸோ சுயாஷ் சர்மா ஆர்சிபியோட ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ that ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஆர்சிபி வந்து லாஸ்ட்டாக ஒரு எட்டு மேட்ச் தொடர்ந்து ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க. ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட ஃபைனல் ஆட போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த பதினெட்டு வருஷத்துக்கான தவம் நிறைவேறுமா அப்படின்றது தான் இருக்குது. மேபி நம்மளை பொறுத்தளவுக்கு இந்த ரெண்டு டீமில் யார் கப் அடித்தாலும் நம்மளுக்கு சந்தோஷம் தான். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்குமே கப்பே அடிக்காத ரெண்டு டீம் ஃபைனல் வந்திருக்காங்க. ஸோ that நம்ம ஆரம்பத்துலேயும் சொல்லிகிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னாக்கா, நாங்கள் தான் இந்த ஐபிஎல்லோட ராஜா அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மும்பையும் சென்னையையும் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு இன்ன வரைக்குமே ஃபைனல் வந்து கப் அடிக்காத ரெண்டு டீம் உள்ளே வந்தது ரொம்ப பெரிய விஷயம். ஓகே, இப்போ ஆர்சிபியை பற்றி பேசிட்டோம். அடுத்ததாக பேச போகிறது பஞ்சாப் கிங்ஸை பற்றி தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்கை தோளில் தூக்கிட்டு நடந்து போகிற மாதிரி, அதாவது இந்த முந்நூற்றி இருபத்தி மூணு பருத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு பருத்தி வீரர்கள்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்தது இல்லை, தமிழில் இங்கிலீஷில் வந்து பேட்டர்ன்ஸ் வந்துச்சு. அந்த பேட்டர்ன்ஸ் வந்து தமிழில் ம பருத்தி வீரர்கள்னு ட்ரான்ஸ்லேட் ஆயிடுச்சு. அந்த மாதிரி அதை லீட் பண்ணுறது sheryas iyyer. அவரோட ஆட்டிடியூடு செம. அதெல்லாம் வந்து ராகுல் டிராவிட்டோட வளர்ப்பு அப்படின்னே சொல்லலாம். செம்ம ஆட்டிடியூடுங்க அவர்கிட்ட. அவர் என்ன சொல்கிறதுனே தெரில. கிட்டத்தட்ட அவர் எந்த ஃப்ரான்ச்சைஸ் போகிறாரோ, இப்போ லாஸ்ட் டைம் கப் அடித்து கொடுத்து வந்திருக்காரு. அது இல்லாமல் எந்த ஃப்ரான்ச்சைஸ் போனாலும் மேக்ஸிமம் பிளே ஆஃப் உள்ளே கொண்டு போயிடுறாரு. அதே போல் இன்ன வரைக்குமே பஞ்சாப் டீம் வந்து ஃபைனல் ஆனதே கிடையாது, அவங்கள ஃபைனலுக்கு கூட்டு வந்திருக்காரு. இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் அப்படின்னு என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் பஞ்சாப் கிங்ஸ் நான் பிளேயிங் லெவன் படித்தேன்னா யாரா இவனுங்க, இங்கே கேள்விப்பட்ட மாதிரியே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வேணால் படிக்கிறேன், நீங்கள் ஒரு ஒரு முறை பாருங்கள். இப்போ வந்து ஆர்யா ப்ளஸ் வந்து பிரப் சிம்ர சிங், இந்த பி சிங்கு இந்த ஆர்யா அவங்களாம் யாருன்னே தெரியாது. சிங்கை கூட ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும், அவர் ஜிம்பாப்வே பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா ஜாஸ் இங்கிலீஷ், அதுக்கப்புறம் sheryas iyyer, Nehal Wadhera, Marcus Stoinis, Shashank Singh, Musheer Khan, Azmatullah Omarzai, Harpreet Brar, Kyle Jamieson. இதில் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு அர்ஷிப் சிங். இப்போ இதில் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு தெரிஞ்ச முகம், ஒரு பிளேயர்ஸாக தெரிஞ்ச முகம்னு பார்த்தீங்கன்னா sheryas iyyer, ஜாஸ் இங்கிலீஷ், அப்புறமா பார்த்தீங்கன்னா மார்க்கஸ் ஸ்டானிஸ் ஓரளவுக்கு தெரிஞ்ச முகம். மீதெல்லாம் யாரா இவனுங்க, என்ன ஊர்லேருந்துடா வந்தானுங்க அப்படின்னு தான் இருக்கும். பவுலரில் பார்த்தீங்கன்னா ஜெமிசனும் ஓரளவுக்கு தெரியும், அர்ஷிப் சிங்கை தெரியும். மீதி இந்த இந்த மாதிரி ஒரு அண்டர் ரேட்டட் பிளேயர், ஐ மீன் அவங்க பிளேயரை நான் குறைச்சி மதிப்பில்லை, ஒரு அண்டர் ரேட்டட் பிளேயர்ஸை வச்சு ஃபைனல் கொண்டு வந்திருக்காரு பாருங்கள். ஆனால் இவருக்கான கிரெடிட் கிடைச்சதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுவே வந்து ஒரு எம்எஸ் dhoni யோ இல்லை ஒரு ரோஹித்தோ இல்லை யார் இந்த வேலையை செஞ்சிருந்தாலும் அவங்கள தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிருப்பாங்க. பாருங்க, யாருன்னே தெரியாது, ஊர் பேர் தெரியாதவன், நாடு பேர் தெரியாதவன்லாம் வச்சுக்கிட்டு ஃபைனல் கொண்டு வந்திருக்காரு அப்படி இப்படின்னு பேசியிருப்பாங்க. ஆனால் sheryas iyyer அதை சத்தமே இல்லாமல் சைலண்ட்டாக செஞ்சுருக்காரு. இது ஒரு அவருக்கு நம்ம இந்த கிரெடிட் கொடுத்து தான் ஆகணும். அதுதான் சொன்னேன்ல, அவர் கண்டிப்பாக அவரோட ஆட்டிடியூட்காகவே இந்த வாட்டி அவர் கப்பு வாங்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் தோணுது. நம்மளை பொறுத்த அளவுக்கு இந்த ரெண்டு டீமில் எந்த டீம் கப்பு அடித்தாலும் சந்தோஷம்தான். பொதுவாக இப்போதைக்கு நான் சொல்கிறது என்னன்னாக்கா, நாளைக்கு நடக்க போகிற ஃபைனல் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கும். ஸோ that எந்த டீம் ஜெயிக்கும் அப்படின்னு நான் ப்ரெடிக்ட் பண்ண போகிறதில்ல. ஏன் அதுக்கான காரணம் நான் சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு ரெண்டு டீமுமே ஜெயித்தாலும் சந்தோஷம்தான். ஏன்னா நான் ஃபஸ்ட்டில் சொன்ன மாதிரி இந்த வாட்டி ஐபிஎல்லுக்கு வரலாறு காணாத அளவுக்கு ஃபஸ்ட் டைமாக ரெண்டு டீமு, புது டீமு, ஐ மீன் இது வரைக்கும் கப்பே வாங்காத டீம் ஃபைனல்ஸ் ஆட போகிறாங்க. ஆர்சிபி இது வரைக்கும் நாலாவது முறையாக ஃபைனல் வந்திருக்காங்க. ஃபைனல் மூணு முறை ஃபைனல் வந்தாலும் கப் அடிக்கல. So that first time Punjab Kings உள்ளே வந்திருக்காங்க. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக வெயிட் பண்ணுறேன் அந்த மேட்ச்க்காக. ஸோ that இப்போ நம்ம ரிவீல் பண்ணோம்ல, இதில் நம்ம நான் ரொம்ப அதிகமாக ரொம்ப ரொம்ப பெருசாக பாராட்டுறது யாருன்னு பார்த்தோன்னா, கண்டிப்பாக நான் சொல்கிறது வந்து ரெண்டு கேப்டனுமே, ரெண்டு பேருமே ஸ்பின்னர்ஸை சூப்பராக டேக்கிள் பண்ணுவாங்க, நல்ல பிளேயர்ஸ். அதில் ஒரு படி ஷ்ரேயஸ் மேலே இருக்கார் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவர் பவுலிங் யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ஃபீல்டிங் ஃபீல்டிங் செட்டிங்காக இருக்கட்டும், குயிக் சேஞ்சஸாக இருக்கட்டும், அதே போல் இம்பேக்ட் பிளேயர் யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணுறாருங்க. ஷ்ரேயஸ் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து டெஸ்ட் மேட்ச்சில் எடுக்க மாட்றாங்க. பட் என்னை பொறுத்தளவுக்கு அவருக்கு சான்ஸ் கொடுக்கலாம், டெஸ்ட் மேட்ச்லையும் நல்லா விளாடுவார் தான் அப்படின்னு நினைக்கிறேன். பொதுவாக dhoni யை சொல்லுவாங்க கூல் கேப்டன் அப்படின்னு. ஆக்சுவலாக எனக்கு இன்னமும் இந்த ipl sheryas தான் கூல் கேப்டன் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யார் வின் பண்ணுவாங்க நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.